பகலில் தாம்பூலம் சிறிது படுத்து எழுந்தபின் பாக்கு வெற்றிலையும் குறைவாகவும் சுண்ணாம்பு சிறிது அதிகமாகவும் தாம்பூலம் பஞ்ச வாசங்களோடு தரித்து முதலில் ஊறிய ஜலத்தை புறத்தில் உமிழ்ந்து விட்டு பின்பு ஊறும் ஜலத்தை உட்கொள்ளல் வேண்டும். தாம்பூலத்தின் திப்பியை விழுங்குதல் வேண்டும். திருவருட்பிரகாச வள்ளலார் நித்திய கர்ம விதி சாதாரண விதி. Please kindly like, share, subscribe our channel dear all. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக.